கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நுழைந்து 23 லட்சம் பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் 60,000 ரூபாய் ரொக்கப்பணம் திருடப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் உள்ள வீடு ஒன்றில் வீட்டு உரிமையாளர் இல்லாத நேரத்தில் கடந்த 29ஆம் திகதி இந்த சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்கள் தர்மபுரம் போலீசாருக்கு வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய நேற்று தர்மபுரம் போலீசார் கிளிநொச்சியில் வைத்து சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் 36 வயதுடைய யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து தற்போது 4 மோதிரங்கள், ஒரு தோடு, ஒரு செயின், 41,860 ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பாக வீட்டு உரிமையாளரால் போலீசாருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டில் 23,02,500 ரூபாய் பெறுமதியான தங்க நகை மற்றும் பணம் திருடப்பட்டுள்ளதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தர்மபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.